நல்ல ப்ராடக்டாக கஸ்டமர்கிட்ட நம்ம கொடுக்கலன்னு வைங்களேன், நம்ம ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணவே முடியாதுங்க. இது கூட தெரியாமல் நம்ம பிஸ்னஸ் பண்ண வரமாட்டோம் கண்டிப்பாக. இப்போ ரொம்ப நாளாக வீட்டிலையே ஒரு மின் விசிறி போல் சுற்றிக்கிட்டு இருந்த நாங்கள் இணைய வர்த்தகம் அப்படிங்கிற ஒரு சேனல் கிடைக்கிறப்ப நாங்கள் வெளியில் வந்து ஒரு வீடியோ போட்டால் அதன் மூலமாக ஒரு பொருளை வாங்கலாம் விற்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சம்போது இது வீட்டில் இருந்த அத்தனை பெண்களுக்குமே ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருந்தது. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக அதில் வந்து சில நிறைய குறைபாடுகள் இருக்கிறத பார்க்குறோம். நம்ம சமீபத்தில் மீஷோவில் ஒருத்தரே நிறைய ஆர்டர் போட்டு அதை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பதிலாக வேறொரு பொருளை கொடுத்து ரீசன் பண்ணுறத மாதிரி பார்த்தேன். இன்னொரு இன்ஃப்ளூயன்சர் ஒரு பொருளை வாங்கி அதை வீடியோ எடுத்து போட்டுட்டு திருப்பி அதை ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, போன வாரம் வந்து கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரியில் ஒரு மீட்டிங்கில் நான் பேசியிருந்தேன். கடைசியாக நான் படித்ததில் பிடிச்ச கவிதை இது. எங்களுக்கும் சிறகுகள் இருக்குது, ஓய்வின்றி சுற்றி கொண்டு இருக்கிறோம் மின்விசிறி போல அப்படின்னு. ஒரு மின்விசிறி ஒரு ஹாலை விட்டே வெளியில் வர முடியாது. ஆனால் இப்போ தான் நாங்கள் பெண்கள் கொஞ்சம் சிறகடிச்சு வெளியில் பறக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் சிறகுகளை ஒடிச்சிடாதீங்க.